அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். என்ன விஷயம்னா, என்ன எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. நான் மறந்துட்டாலும் இப்போல்லாம் வியூவர்ஸ் தான் ஞாபகப்படுத்துகிறாங்க. அதாவது இந்தந்த மாதத்தில் தமிழ் மாதத்தினுடைய முதல் தேதி நம்ம யாரெல்லாம் கூப்பிடணும் அப்படின்னா, இப்போது அந்த மாதத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கடவுள், அப்புறம் இப்போ ரீசெண்டாக நம்ம என்ன சித்தரை நம்ம வணங்கிட்டு இருக்கோமோ அவங்கள, அது மாதிரி நான் ஏறக்குறைய 2 வருஷமாக பண்ணிகிட்ருக்க ஒரு விஷயந்தான். கரெக்டாக நான் மறந்தாலும் வந்து இந்த நம்ம எப்படி கூப்பிடலாம் இந்த முறை அப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் யாரை கூப்பிட்டாலும் நம்ம கூப்பிடலனாலும் முதல்ல குலதெய்வம், உங்கள் வீட்டினுடைய குலதெய்வம் அது வாசப்படி இன்றைக்கே எப்போவுமே அந்த நாளைக்கு இது தொடங்குதுன்னா இன்றைக்கே வீடு பெருக்கி தொடச்சிறது பெட்டர். ஏன்னா திரும்ப திரும்ப புது வியூவருக்காக அதை நான் சொல்கிறேன். அந்த வாசப்படி, மெயின் வாசப்படி ரொம்ப முக்கியம். அந்த வாசப்படியில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கதவு கதவு எல்லாமே ஃபுல்லாக தொடச்சிட்டு, சந்தனம் குங்குமம் அதெல்லாம் கொஞ்சம் ஏதாவது சில இடத்துல ரொம்ப மாடர்னாக இருக்கிற வீட்டில் ரொம்ப வைக்க மாட்டாங்க. அந்த பிள்ளையாரெலாம் அந்த செதுக்கி இருந்தால் கூட உங்களுக்கு கொஞ்சம் தான் வைப்பாங்க. ஆனால் கொஞ்சமாவது அதை வச்சுட்டு மாயில கிடச்சா நீங்கள் மாயில கட்டுங்க. மாதம் முதல் தேதி வந்து அந்த வாசப்படியை வந்து உங்களுக்கு பூஜை ரூம் எப்படி நீங்கள் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி முடிஞ்சால் ஒரு மாக்கோலம் போட்டு கரெக்டாக நீங்கள் காலையில் ஒரு நீங்கள் எழுந்து எப்போ எழுந்துக்கிறீங்களோ அப்போது சாம்பிராணி இது வந்து இது ஏற்றி வச்சு, அப்புறம் வந்து ஒரு சின்ன அகலில் வந்து கல்லுப்பும் மிளகும் போட்டு அந்த அகலை வந்து அந்த வாசப்படியினுடைய உள்பக்கம் வெளிப்பக்கம் நம்ம எப்போவுமே வந்து அமாவாசை அமாவாசைக்கு அந்த எலுமிச்சம்பழத்தில் குங்குத்தை தடவி வைப்போம் 2 சைட்லையும். அந்த மாதிரி வெளிப்பக்கம் இருக்கலாம். அந்த வாசப்படியினுடைய உள்பக்கம் மாதம் முதல் தேதி நான் சொல்கிறது. எப்பாவது இது ஒரு வேளை நீங்கள் மறந்துட்டால் கூட வேறு எப்போனா கூட அதை வைக்கலாம். உள்பக்கமாக 2 பக்கம் வைக்கணுன்றது இல்லை, ஏதாவது ஒரு சைடில் ஒரு அகலில், அதாவது வீட்டுக்குள்ளே வர வைப்ரேஷன், பேட் வைப்ரேஷனை அந்த கல்லுப்பும் மிளகும் வந்து அங்கேயே வந்து நீக்கிடும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும் அதையும் நீங்கள் வைங்க. கல்யாணம் ஆக வேண்டி இருக்குது, வீட்டில் யாருக்காவது வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டியிருக்கு, நீங்கள் வெயிட்டிங்கில் இருக்கிறீங்கன்னா கொம்பு மஞ்சளை நீங்கள் வந்து ஒரு கம்ப்ளீட் மஞ்சள் துணியில் மேலே மஞ்சள் தடவிட்டு ஒரு வெள்ளை துணியில் மஞ்சள் கலந்துட்டு பூசிட்டும் அந்த கொம்பு மஞ்சளை வைக்கலாம். அப்படி பண்ண வேணால் உள்ள காளை மாதிரி ஒன்று வரும். ஆனால் நீங்கள் இந்த வெங்காயம் இதெல்லாம் வரத்துக்கு ஒரு வலை மாதிரி போட்டு கொடுக்குறாங்க பாருங்கள் காய்கறிக்கு, அதை போட்டிங்களன்னா ஓப்பனாக இருக்கும். உண்மையில் ஓப்பனாக ஸ்பேஸில் அந்த மஞ்சள் தெரியுது பெட்டர். எலுமிச்சம்பழம்லாம் கூட அந்த மாதிரி வாசப்படி கட்டுறது பெட்டர். அந்த கொம்பு மஞ்சளை அந்த மாதிரி வலை வலையாக ஒன்று வருது இல்லைங்களா ஃப்ரூட்ஸ் மேலெல்லாம், அதை வந்து உங்களுக்கு அது உள்ளே போட்டுட்டு அதை கட்டி வாசப்படியில் இதுக்காகவே எப்பவுமே அந்த வாசப்படி மேலே ஒரு சின்ன ஆணியாவது அடிச்சு வைங்க. இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது கோயிலேருந்து எலுமிச்சம்பழத்தை அம்மன் மடியில் வச்சு எடுத்துன்னு வந்து கட்டுறதுக்கு அந்த மாதிரி அந்த மஞ்சள் நீங்கள் ஒரு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும்னு எக்ஸ்பெக்டேஷனே இல்லைன்னா கூட அந்த மஞ்சள் கொம்பு கட்டுறது அவ்வளோ ஒரு மங்களகரமானதாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். இது கூட நம்ம நான் கூப்பிட வேண்டியது கடவுள்கள்ன்றது எப்பவுமே புரட்டாசி மாதம் தான் நான் பெருமாளை தான் மெயினாக சொல்வேன். அப்புறம் பெருமாளுக்குரிய சித்தர்களாக இப்போ வேங்கட சுபானந்த சுவாமியும் சொல்லியிருக்கேன். ஆனால் அவர் சிவரை வணங்கினவர் தான். ஆனால் அவர் பேரில் அந்த வேங்கடன்றது இருக்குதுன்றதுனால அதை சொன்னது. ஆனால் இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து எனக்கு எப்படி இப்போ ஒரு 2-3 வருஷமாக இந்த முருகனும் அந்த பெருமாளும் என்ற விஷயம், திருப்பதி பெருமாளும் பழனி முருகரும்ன்றது மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி நிறைய சூட்சமான விஷயங்களை சொன்னதும் சரி, சித்தர்கள் மூலமாக எனக்கு வந்து அவங்க 2 பேரும் இணைஞ்சி வணங்கினா நல்லா இருக்கும்ன்ற போது ஆரஞ்சு பச்சை பொருட்கள் நீங்கள் பார்த்தாலோ, இல்லை ஒரு ட்ரெஸ்ஸுன்னா கூட உங்கள் வீட்டில் ஒரு ஆரஞ்சு பச்சை கலந்த மாதிரி ட்ரெஸ் இருக்கிறத ஒரு முக்கியமான நாளில் போட்டுக்கிறதோ அந்த மாதிரி நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அந்த மாதிரி இப்போ என்ன ஆகுதுன்னா ப்ளூ கலரும் ஆரஞ்சு கலரும், ப்ளூ கலர் மீன்ஸ் உங்களுக்கு வந்து சிவன், ஆரஞ்சுன்றது பெருமாள், அந்த விஷ்ணு ரூப வர்ஷன் எல்லாமே. இது இவருக்குரிய சிவனுக்குரிய அந்த இது எல்லாமே வந்து இந்த கலர் ப்ளூ கலர் அப்படின்ற மாதிரி வரும். அந்த சிவனுக்கு என்ன ப்ளூ கலர் இருக்குதோ அது. இன்னொன்று இருக்குது வயலட் கலர், அது இல்லை நான் சொல்கிறது ப்ளூ, சிவனுக்குரிய ப்ளூ. இது ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி நீங்கள் பார்க்கலாம். இல்லைன்னா அது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு கோலம் கூட போட்டுக்கலாம். இல்லை நீங்களே க்ரியேட் பண்ணி கூட அதை பண்ணலாம், ஒன்றா சேர்த்து வச்சு வணங்குற மாதிரி ஒரு விஷயத்தை. இல்லைன்னா நீங்கள் வந்து வெளியில் எங்கன்னா பார்க்குறீங்க, இது மாதிரி நம்ம இந்த கான்செப்டை படி கும்பிட்றோம், வெளியில் என்ன ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டுன்னு வருவாங்க, சில பேர் ப்ளூ ஆரஞ்சை மிக்ஸ் பண்ண மாதிரி பார்க்குறீங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கான்செப்ட் வந்து அந்த பிரபஞ்ச கான்செப்ட்டுக்கு நம்ம சொல்லியிருக்கிற விஷயத்துக்கு நீங்கள் கொஞ்ச நாளைக்கு இனிமேல்ட்டு சிவனையும் பெருமாளையும் ரொம்ப பெருமாள் கண்ணன் அந்த மாதிரி சிவனையும் அவங்களும் சேர்த்த மாதிரி கும்பிட்றது அப்படின்ற விஷயத்தில் ராகவேந்திரரையும் நான் தம்ப்நெயிலில் வச்சுட்டுருக்கேன். அது ஏன்னா யாரெல்லாம் வணங்கலாம், ஏன்னா குபேரன் வந்து கடன் கொடுத்தவர் கல்யாணத்துக்கே பெருமாள், அது தெரியும். நம்ம குபேர பூஜை வேறு இப்போ நான் சொல்லிகிட்ருக்கேன். அந்த குபேரன்ன்றது 6 மாதம் தொடர்ந்து நான் பண்ண போகிறேன், நீங்கள் யார் பண்ண போகிறீங்க தெரியல. அதுதான் கோடி கோடியாக பணம் வர்றது, கோடி கோடியாக கடன் தீர்றதுனுடைய பெரிய ஒரு பணம் சம்மந்தப்பட்ட கான்செப்ட் அது. பெருமாளுக்கே அவர் கடன் கொடுத்தார் இல்லைங்களா. அதனால் அந்த குபேரன் சனத்குமார் எல்லாம் ஒன்றா வச்சு கும்பிடணும்னு ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து 3-4 வீடியோவில் அதை ரிமைண்ட் பண்ணிட்டு இருக்கேன், யாரெல்லாம் ஒரு செட்டாக வைக்கணும், யாரெல்லாம் ஒரு செட்டாக வைக்கணும், சனத்குமார் இதெல்லாம். ஆனால் இப்போ அந்த வாசப்படி தொடச்சி கூப்பிடும்போது நம்ம பெருமாள், குபேரன், சிவன், அதுக்கப்புறம் வந்து கேளக்கிய சித்தர். ஏன்னா இப்போ நம்ம கேளக்கிய சித்தரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். கேளக்கிய சித்தர்ன்றது சிவன் ரூபன்றவர் அவர் அசோகா சார் சொன்னார். அதனால் நம்ம அதை சிவன் ரூபமாகவும் நம்ம ஒரு சித்தராக அதை நம்ம இது பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து இந்த தம்ப்நெயில் கிரியேட் பண்ணுறதுக்காக எடுத்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, தானாக வந்து ராகவேந்திரருடைய படம் வந்துடுச்சு. நான் வேறு ஒரு படம் எடுக்கிறதுக்காக, பெருமாள் படம் எடுக்கிறதுக்காக கிளிக் பண்ணி அது என்ன ஆயிடுச்சுன்னா ராகவேந்திரர் படம் வந்துடுச்சு. அப்போ புரிஞ்சிச்சு, அடடா ராகவேந்திரர் நீ என்னையும் தான் கூப்பிடணும்னு சொல்லியிருக்காரு. அவரும் கூட வந்து அந்த வைஷ்ணவ ரூப அந்த மாதிரி பெருமாள் இதில் தான் வருவார் அவர். அதனால் அவரையும் அவர் கூப்பிட்டு சொல்கிறாருன்றதை சூட்சுமமாக புரிஞ்சுக்கிட்டு, சரி அவர் ராகவேந்திரர், பெருமாள், இவர் வந்து குபேரன், சிவன், கேளக்கிய சித்தர். இது கூட உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க அந்த சனத்குமாரர், சௌந்தர்யா தேவி அதனுடைய கான்செப்ட் நான் சொல்லி சொல்லி கேட்டு அந்த யாராவது அந்த செட்டாக அந்த பூஜை பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் அந்த சனத்குமாரர், சௌந்தர்யா தேவி செல்வத்தை கொடுக்கறதுக்கான கடவுள் வந்து சித்தராக வந்து சனத்குமார சௌந்தர்யா தேவி, குபேரன் வந்து குபேரனாக நம்ம அதை கூப்பிடலாம். இவங்களை எல்லாரும் கூப்பிடணும். அது குலதெய்வம், அது கூட நம்ம சொல்ல போகிறோம். இது கூடவே நம்ம டெய்லி கவனிக்கணும். ராகவேந்திரர் ரூபமாக எதனா படங்க பார்க்குறோமா, இல்லைனா காமதேனு இந்த மாதிரி white colour, pure white colour பசு அது மாதிரி எதனா பார்க்குறோமா, பெருமாள் ரூபம் ஆரஞ்சு நிறம் பார்க்குறோமா, ப்ளூ கலரில் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு ஆணோ இல்லை ஏதானா ஒருத்தர் வந்து போட்டுக்கிட்டு ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நம்ம இன்றைக்கி மீட் பண்ணுறோமா, பேர் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் கவனிச்சுக்குங்க. இப்போ நான் வந்து கேளக்கிய சித்தனுடைய ஒரு இது இருக்கும் கமெண்ட்ஸ், அதில் படிச்சிடறேன். அதில் முக்கியமாக அந்த கமெண்ட்டில் வந்து ஒரு விஷயம் நான் பார்த்தேன். நேற்றுக்கு முன்னாடி நாள் வந்து விஜயான்றவங்க ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இவர் வந்து இருக்குது ட்ரூ அப்படின்னு சொல்லிட்டு கேளக்கிய சித்தர்ன்றவர் ட்ரூ, ஆனால் இது வந்து நீங்கள் வந்து உங்கள்கிட்ட நான் பேசணும் அதை பற்றின்னு போட்டிருந்தாங்க. அப்போ நான் விஜயான்ற பேரை பார்த்துட்ட உடனே நான் என் மைண்டுக்குள்ளே நான் நினைக்கிறேன், ஏன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார், விஜயான்ற பேருக்கும் அவருக்கு தான் சம்மந்தம் இருக்குதே அப்படின்னு என் மைண்டில் நினைக்கிறேன். நினைக்கிற அந்த நிமிஷம் அப்போ பிரபஞ்சத்தில் என் கேளக்கிய சித்தர் வந்து எல்லா இடத்துலையும் இப்போ நிரம்பி இருக்கிறாருன்ற மீனிங்கு தெரிஞ்சிச்சு எனக்கு. நான் அந்த மைண்டுக்குள்ளே விஜயான்ற பேருக்கு சம்மந்தம் இருக்குது இல்லையா, அதனால் உனக்கு நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அவங்க முந்த நேற்று போட்டிருக்காங்க, இப்போவும் இருக்கும் அந்த கமெண்ட்டில், நீங்கள் போய் பார்த்தீங்களாண்ணா. என் மைண்டுக்குள்ளே தான் நான் நினைக்கிறேன். அதை நினச்சி மறுநாள் படிக்கிறேன், அத்தை நேற்று படிக்கிறேன். அத்தை எல்லாருக்கும் வியூவர்ஸ் படிக்கும்போது உடனே ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, நந்தினின்ற பேர் அடிக்கடி எனக்கு வந்து காட்டுது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. கொஞ்ச நேரத்துக்குள்ளே அவங்க போட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளே சுமதி சம்பத்துன்றவங்க வந்து கோயிலில் என்னுடைய அபிஷேகத்துக்காக, சிவனுக்காக அபிஷேகத்துக்கு நான் கொண்டு போன பாலை நான் யாரோ ஒருத்தருடைய பேக்கில் வச்சிடுறேன். அப்போ அவங்க வந்து திரும்பி எடுத்துன்னு வந்து நீங்கள் என் பேக்கில் வச்சுட்டீங்கன்னு எடுத்துன்னு வந்து அந்த பாலை கொடுக்குறாங்க. அப்போ நான் எப்பவுமே தொடர்ந்து என் சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும் யார் யார்கிட்டலாம் பேர் கேட்கணும், அவங்க யாருன்னு கேட்டுங்க, அது எந்த எந்த ரூப இதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலான்னு சொல்கிறதுனால இவங்கெல்லாம் கரெக்டாக பேர் கேட்குறவங்க. பால் பாட்டில் அவங்க இதுக்குள்ளே போயின்னு உங்கள் பேர் என்னன்னு அவங்கெல்லாம் கேலியாக தான் பார்த்துருப்பாங்க. பால் பாட்டில் மாற்றி வச்சுட்டாங்க, அதுக்கு எதுக்கு இந்த மாதிரி பேர் கேட்குதுன்னு தான் நினச்சிருப்பாங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து இவங்க என்னுடைய ஆளுங்கன்றது அவங்களுக்கு தெரியாது. அதனால் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா பேர் கேட்டிருக்காங்க. அப்போ அவங்களும் நந்தினின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வேறு ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க அவங்க, அந்த நந்தினின்றவங்க ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்கன்னு இப்போ சொல்கிறாங்க. நந்தினின்றது உங்களுக்கு கண்ணனோடும் தொடர்பு கொள்ளும், சிவனோட தொடர்பு வரும், அந்த நந்தின்ற மாதிரி வரும். அது காமதேனு, அது மகாலட்சுமிக்கு உரியதாகவும் எடுத்துக்கலாம், சிவனுக்கு உரியதாகவும் எடுத்துக்கலாம், கண்ணனுக்கு உரியதாக எடுத்துக்கலாம், முருகருக்கு உரியதாக கூட எடுத்துக்கலாம் அந்த நந்தினின்றதே. ஆனால் இதில் இன்னொரு புது கான்செப்ட் என்னன்னா, அந்த விஜயான்னு சொல்கிறதுன்ற பேரே உங்கள் அந்த கேளக்கிய சித்தர் கூட சம்மந்தப்பட்ட சில பேர்கள் இருக்குது, அதில் அது ஒன்றுன்ற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா நான். அந்த மைண்டுக்குள்ளே நான் நினைக்கிற விஷயம் கேளக்கிய சித்தருக்கு தெரியுது. அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, உடனே அந்த நந்தினின்ற கான்செப்டை கொண்டு வராரு. ரெண்டு பேர், அது ஒருத்தருக்கு மேலே ரெண்டு பேர் சொல்ல வைக்கிறாரு அதை. ரெண்டாவது அவங்க ப்ளூ ட்ரெஸ் வேறு போட்டிருந்தாங்க சொல்கிறாங்க. என்ன கான்செப்டுன்னா, அந்த விஜயான்ற கான்செப்ட் உலகத்தில் நிறைய பேருங்க இருக்கும் இல்லைங்களா உங்களுக்கு. இப்போ முருகன்னா அதுக்குன்னு சில சக்திகள் இருக்குது, சிவன்னா அதுக்கு ஒரு சக்தி இருக்குது உங்களுக்கு. அந்த மாதிரி கந்தசாமின்னா அதுக்கு ஒரு சக்தி இருக்குது உங்களுக்கு. திருச்செந்தூர் இதுக்கு செந்தில்நாதன்னா அதுக்கு வேறு மாதிரி இருக்குது. ஆனால் ஒரே கடவுள் தான். அந்த மாதிரி தான் நான் சொல்கிற அந்த விஜயான்ற விஷயத்துக்கு தனி இது. இது நந்தினின்றது வந்து கம்ப்ளீட்டாக அதுக்கு ஆப்போசிட்டான இது. அதாவது விஜயான்றது வந்து ஒரு இன்னான ரொம்ப சூப்பரான இது, அந்த நந்தினின்றது ஒன்றும் இல்லாத அப்படி மீனிங் இல்லை. அது ஒரு வகையான பவருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஜயான்றது ஒரு வகையான பவருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு கொஞ்சமும் சம்மந்தம் இல்லாத எக்ஸாக்ட் ஆப்போசிட் சைடில் இருக்கிற ஒரு விஷயந்தான் அந்த நந்தினின்றது. நான் மைண்டுக்குள்ளே நினைக்கிறேன் விஜயான்றது உங்கள் பேர் தானே, அதனால் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறது அவருக்கு கேளக்கிய சித்தருக்கு புரியுது. உடனே ஒரு ஆளை விட்டு ஒரு கமெண்ட் போட வைக்கிறாரு. நான் நந்தினின்னு ஏன் அடிக்கடி கனெக்ட் ஆகுது இவரை கும்பிடும்போதுன்ற மாதிரி சொல்லி என்னை என்ன பண்ணுறாரு, குழப்புறாரு. அவரே கேளக்கியரே என்ன பண்ணுறாரு, அது எப்படி நீ என்னை வந்து அந்த பார்ட்டுக்கு சம்மந்தப்பட்டதாக நீ நினைக்கலாம், நான் வந்து இந்த நந்தினின்ற பார்ட்டு கூட சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி என்னை இது பண்ணுறாரு. ஆனால் இது ரெண்டும் வெவ்வேறு தவறான ஒரு இது பெயர் ஆதிக்கம்னோ. ஏன்னா இது வந்து நானாகவே கொண்டு வந்த ஒரு நானாக கொண்டு வந்தேன்னா இப்போ கணக்குமுட்டி ஐயாவனா நம்ம ஜாலியாக ஈஸியாக பேசிட்டு போகலாம். இப்போ இவருங்களன்னா வந்து இவர் மற்ற சித்தர்கள் உலகத்தில் ஏற்கனவே இருந்தார். திருமலூர்னு எடுத்துக்கங்களேன். திருமூலர் வந்து எனக்கு வந்தாருங்க கனவுல. எனக்கு இவர் சொன்னாருங்க, எனக்கு இந்த மாதிரி நடக்குதுங்க, திருமூலர் என்னை இந்த மாதிரி இந்த கலர் சொன்னார், திருமூலர் தான் எனக்கு வந்து இந்த மாதிரி நந்தினி சொன்னாருன்னு சொன்னால் தைரியமாக சொல்லிட்டு போகலாம். ஆனால் இந்த கேளக்கிய சித்தர்ன்றவர் வந்து அசோகா சார்னால அவர் கனவுல வந்து அவர் சொல்லப்பட்டது. அந்த விஷயத்தை நான் கும்பிட ஆரம்பித்து எப்பவுமே எனக்கு வர சில அனுபவங்கள் மாதிரி எனக்கு வருது. அந்த மாதிரி இருக்கும்போது அவர் வந்து அவருக்கு சம்மந்தப்பட்ட பெயர்கள் என்னன்ற மாதிரி பார்க்கும்போது எனக்கு அது விஜயான்ற பேர் தெரியும். விஜயான்றது தப்பான பேர் ஒன்றும் இல்லை. விஜயான்னு அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இது வரும். அதனால் நீங்கள் வந்து அந்த இதுன்னு கூட நீங்கள் பார்த்துக்கலாம். அதாவது வந்து இந்த நந்தினின்ற பேர் வந்து அதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம், விஜயான்ற பேரும் ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். ஆனால் அந்த விஜயாவுனுடைய அந்த இதுங்கெல்லாம் வந்து இதுவும் அந்த நந்தினி என்ற இதுவும் ஒரே இது கிடையாது. அப்படியே எதிர் துருவங்கள் இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அது நான் என் மைண்டுக்குள்ளே நினைக்கலன்னா அவர் அந்த நந்தினியே கொண்டு வந்திருக்க போதில்லை கேளக்கியர்ன்றவர். நான் வந்து ஒரு அவங்க சொல்லும்போதே உங்ககிட்ட பேசணும், கேளக்கிய சித்தர்ன்றது ரொம்ப ட்ரூ அப்படின்னு சொல்லும்போது பெசாமல் வந்துட்டு இருந்தேன்னா அவர் பெசாமல் இருந்திருப்பார். நான் என் மைண்டுக்குள்ளே நினச்சேனே, ஏன் வராது பின்ன, ஏன் பண்ண மாட்டார் அவர், உனக்கு உரிய உன்னுடைய பெயரோடு சம்மந்தப்பட்டவராச்சே நினச்ச காரணத்துக்காகவே அவர் என்ன பண்ணுறாரு, உடனே நான் அந்த கமெண்ட்டை படிக்கும்போதே ஒருத்தர் வந்து நந்தினின்னு எனக்கு அடிக்கடி காட்டுதுன்னு போட்டு உடனே சுமதி சம்பத்துன்றவங்க எனக்கு வந்து கோயிலில் ஒருத்தர் வந்து பால் வந்து மாற்றி எடுத்துன்னு, அது கூட பால், அது கூட பிரதோஷ நேரத்தில் அதுவும் பால் மாற்றி அவங்க பேக்கில் நந்தினி பேக்கில் வச்சிடுறாங்க. நந்தினின்றதே வந்து உங்களுக்கு அந்த சிவனுக்கு எதிரில் இருக்கிற நந்தி தான். நந்தினின்றவங்க இதில் தான் வச்சிடுறாங்க அந்த இதுவையே. நான் சிவனுக்குரிய சித்தராக இருக்கிற பட்சத்தில் கேளக்கிய சித்தர் இருக்கிற பட்சத்தில் நீ வந்து நந்தினி அப்படின்னு நான் குழம்பணும் இப்போது. அதுக்கு அவர் வந்து அது எப்படி நீ வந்து ஃபிக்ஸ் பண்ணுற விஜயான்ற பேர் கூடன்னு அவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு வந்து இந்த சுமதி சம்பத் மூலமாகவும் இன்னொருத்தர் அது இப்போ கூட கமெண்ட் படிப்பேன் பாருங்கள், அதில் ஒருத்தர் போட்டிருப்பார் அந்த பால் இந்த மாதிரி விஷயங்களை. கமெண்ட்டில் என்ன எல்லாம் வருது எல்லாருக்கும், அதாவது பிரதோஷம் டைமில் வந்து என்னன்னா அது டைரெக்டாக காட்டக்கூடாது. வெப்சைட்டு வந்து நம்ம வந்து இது வந்துடும் உங்களுக்கு டைரெக்டாக காமிச்சு நான் உங்களுக்கு படிச்சேன்னா வெப்சைட்டையோ எதையுமே டைரெக்டாக வீடியோவில் காட்டக்கூடாது. அதுக்கு தான் நான் வேறு பக்கம் திருப்பிட்டுது. சும்மா இது நீங்கள் போய் இப்போ பார்த்தா கூட இருக்கும், அதில் நேற்று போட்ட வீடியோவில் இதுங்கெல்லாம் இருக்கும் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம். பிரதோஷம் டைமில் சிவனுக்கு அபிஷேகம் பண்ண மில்க் வந்து நான் பாட்டில் வாங்கி நந்தினி என்பவருடைய பேக்கில் வச்சுட்டேன். என்னுடைய பேக் என்று நினைத்து அவங்க பேக்கில் வச்சுட்டேன். அவங்க கூப்பிட்டு கொடுத்தாங்க, அவங்க நேம் நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சிஸ்டர் நான் வந்து இன்னொருத்தர் வந்து தனம் அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க, தனலக்ஷ்மின்றவங்க. சிஸ்டர் நான் வந்து 108 டைம் சன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு இது வந்து மேலே வண்டு வந்து உட்காந்தது இருந்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக இருந்தது. சித்தரை எனக்கு கொஞ்சம் எனக்கு என்னது ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சித்தரா அது சித்தர் தானான்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணுங்க. நாம இப்போ நீங்கள் கேளக்கிய சித்தரை கும்பிட்டு நின்று உங்களுக்கு அந்த வண்டு வந்து உங்கள் மேலேயே உட்காந்ததுன்னா அது சித்தராக தான் நிச்சயமாக இருக்கும். அப்புறமா வந்து இன்னொருத்தருக்கு வந்து செல்வி சரவணன்றவங்க, நான் சொல்லியிருந்தேன் இந்த சிவன் சில அதிர்வுகளை பண்ணாங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஒரு தியானம் மாதிரி ஒன்று பண்ணும்போது ஒரு அற்புதமான உணர்வுகள் தோணுச்சு. ஆனால் என் வேண்டுதல் பற்றியோ என் விருப்பங்களை பற்றியோ நான் நினச்சேன்னா அது போயிடுது. அந்த உணர்வு எதிரும் புதிருமான விஷயமா இருக்குது. நீ வெறும் கடவுளை மட்டும் நினச்சிட்டு உன் வேண்டுதல் பற்றிலாம் விட்டுட்டா அந்த அற்புதமான விஷயங்கள்லாம் நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு தான் அவங்க வந்து நீங்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கேளக்கிய சித்தர் பற்றி வந்து நந்தினி ட்ரெஸ்ஸு வந்து ஸ்கை ப்ளூவில் போட்டிருந்தாங்கன்னு அதே சம்பத்குமாரன் வந்து சொல்லியிருக்காங்க, சுமதி சம்பத்குமாரனுங்க. இன்னொருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாய் துவாரகான்ற அக்கௌண்ட்லேருந்து, வணக்கம் அம்மா, in yesterday video you told about yin yang symbol. I thought about it and asked Kalakkiyar if you are connected means kindly tell in any form with both colours அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே நீங்கள் அது கூட கனெக்ட் ஆனால், இப்போ நான் சொன்ன அந்த யிங் யாங் விஷயம், பிளாக் அண்ட் ஒயிட் விஷயம் இது உண்மைன்னா நீங்கள் கனெக்ட் ஆன எனக்கு ஏதாவது ஒரு வகையில் காட்டுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு today morning while open the front door I saw black and white butterfly அப்படி போட்டிருக்காங்க. அப்போ அது அப்படி தான் புரிஞ்சுக்கணும். பிரபஞ்சத்தை வந்து அப்படி தான் பேச முடியும், அப்படி தான் கடவுள்கள் இவங்கெல்லாம் பேசுவாங்கன்னு சொல்லலாம். புரட்டாசி மாதத்துக்கு யாரை வீட்டுக்கு கூப்பிடலான்னு கேட்டிருக்காங்க. இன்னும் கூட நான் நேற்றுலேருந்தே நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு தான் அதை நான் போட்டுட்டேன். இப்போது நானும் கேளக்கிய சித்தரை வணங்கும் போது பரிமளான்றவங்க, நானும் கேளக்கிய சித்தர் வணங்கும் போது எனக்கும் பல்லி சத்தம் இடுகின்றது, வேறு எதுவும் தெரியலன்னு இருக்காங்க. எனக்கும் ஃபஸ்ட்டு பல்லி ஈ, அது பெரிய ஈ இருக்கும், அதெல்லாம் வந்தது. இப்போ நான் ஈவினிங்கு நான் வேறு ஒரு வீடியோ போட போகிறேன். அது வந்து ஒரு தியான சம்மந்தமாக வந்து நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக சில ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். தியானம் பண்ணி அது வந்து ஈஸியாக பண்ண போகிறோம். எப்போ வேணால் எந்த நேரம் வேணாலும், குளிக்கிறதெல்லாம் இல்லை, எதுவுமே வந்து நான்வெஜ் அதுக்கெல்லாம் எந்த கான்செப்ட்டும் கிடையாது. நீ நான்வெஜ் சாப்பிட்டுருந்தீங்கன்னா தலை மேலே கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்க போகிற. ஆனால் நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் செய்துன்னு வர போகிறீங்க. அது கூட சில விஷயங்கள் சொல்ல போகிறேன். அவருடைய பல அவதாரங்களை பற்றி ஒரு 10 நாளைக்கு ஒரு அவதாரத்தை பற்றி சொல்ல போகிறேன். அந்த அவதாரத்தை மட்டும் அப்பப்போ நினச்சிக்கணும், அவ்வளோதான். அந்த லாஸ்ட் எண்டில் ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்ம போய் தான் அந்த வெடியை 3:20க்கு பண்ணுற விஷயத்துக்கு வர போகிறோம். இது ஈஸியான பின்னாடி அதுக்கு போக போகிறோம் நம்ம. அதுக்கான ஒரு சின்ன ப்ராசஸ் பற்றி ஸ்டார்டிங் தான் ஈவினிங்கு. இதுக்குள்ளே இந்த ப்ளூ ஆரஞ்சு அந்த கான்செப்டையும் மைண்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.